நம்ம thalapathy vijay Tamil சினிமாவுல நிறைய நல்ல சாங்ஸ் எல்லாம் பாடியிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஆனா தளபதியோட அம்மா சோபா சந்திரசேகர் தமிழ்ல சாங்ஸ் பாடியிருக்காங்க அப்படின்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி திருமதி சோபா சந்திரசேகர் அவர்கள் தன்னோட பையனான தளபதி விஜய்க்காக பாடி கொடுத்த தரமான ஒரு அஞ்சு சாங்ஸ் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாமா? இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல தளபதி நடிச்ச ரசிகன் படத்துல வந்த இந்த ஒரு சாங் இருக்கு.
L O V E love daddy K I S S kiss.
நாலாவது இடத்துல விஷ்ணு படத்துல வந்த இந்த ஒரு எவர் கிரீன் சாங் இருக்கு.
தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா.
மூணாவது இடத்துல ஒன்ஸ் மோர் படத்துல வந்த இந்த ஒரு சாங் இருக்கு.
நிலா நிலா என் உடலா, என் நெஞ்சு கிள்ளி போனதென்ன நீங்களா?
ரெண்டாவது இடத்துல சிவகாசி படத்துல வந்த இந்த ஒரு தரமான சாங் இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, இவ சிவகாசி தானே கொடுத்து.
ஃபைனலி முதல் இடத்துல வேட்டைக்காரன் படத்துல வந்த இந்த ஒரு வேற லெவலான சாங் தான் இருக்கு.
தாவணி தாண்டி பார்த்தவனே, கண்ணால என்ன சாச்சவனே.